வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ஒரு அற்புதமான பதிவுங்க. நம்ம எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த பதிவில் இன்றைக்கி நாம் சந்திக்க போகிறோம். நம்ம எல்லோருடைய தேவை என்னங்க? பணம். பணம் இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷமாக மோஸ்ட்லி இருக்க முடியும். ஏன்னா பணத்தை தாண்டியும் சில விஷயங்கள் சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலுமே ஒரு எழுபது எண்பது சதவீதம் எல்லோரும் நினைக்கிறது பணம் இருந்தால் நான் இதையெல்லாம் சமாளிச்சிருவேன், பணம் இருந்துச்சு அப்படின்னா மோஸ்ட்லி நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பணத்தை சம்பாதிக்க நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போவும் அந்த பணம் நம்ம கையில் தங்குதா? ம்ஹும், தங்குறதே இல்லை. எவ்வளோ வந்தாலுமே வரவுக்கு மீறின செலவு. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வருமானம் வரல, அந்த வருமானம் பத்தலை. ஸோ இந்த பிரச்சனையை எப்படி நாம் சரி பண்ணணும்னு பார்த்தா, அதுக்கு பணத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரை நம் வசம் இருக்கிற மாதிரி நாம் செய்யணும். மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் நம்ம சந்தோஷமாக அழைச்சா மகாலட்சுமி தாயார் வந்து தங்குவாங்க. அவங்கள நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்க நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வீட்டில் பெண்கள் எப்பவுமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணுங்க. என்றைக்குமே அழுதுட்டு, குறிப்பாக அந்த சீரியல் பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கிற பெண்கள் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தாயார் கொஞ்சம் யோசிச்சு தான் வந்திருப்பாங்க. அப்படி பெண்கள் மகிழ்வோடு இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக தங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு மாற்ற முடியாத உண்மை. அது ஒரு ஐதீகம். அதே போல் நாம் இருக்கும் வீடு எப்போவுமே சுத்தமாக நல்ல நறுமணத்தோட ரொம்பவுமே பாசிட்டிவாக இருக்கணுங்க. வீடு மட்டும் பாசிட்டிவாக இருந்தால் பத்தாது, வீட்டில் இருக்கிற அனைவருமே பாசிட்டிவாக, பாசிட்டிவான பேச்சோட, ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோடு இருக்கிறது அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்பவுமே ஒரு அகல் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கணும். அந்த அகல் விளக்கின் ஒளி நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அதிகப்படுத்தும். நிறையா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில் கருவறையிலுமே அந்த அகல் விளக்கு அப்படிங்கிறது எரிஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் வள்ளலார் சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறவங்க அணையா தீபம் அப்படின்னு சொல்லி அதை வந்து எரிய வச்சுட்டு இருப்பாங்க. இந்த அணையா தீபம் தான் பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து எல்லோருக்கும் கொடுக்குது. மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்காங்க அப்படின்னா அந்த தீப ஒளி தாங்க காரணம். அதுபோல் ஃபுல் டே விளக்கு எரிய வைக்க முடியலனாலுமே கண்டிப்பாக காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த நாலு மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும், அதே போல் சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு விளக்கு ஏற்றி அந்த மகாலட்சுமி தாயை நம் வீட்டுக்கு நாம் அழைக்கலாங்க. வெளிச்சம் நிறைந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மனதுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். தேவர்கள் முனிவர்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்குங்க. எந்த அளவுக்கு நாம் பாசிட்டிவாக இருக்கிறோமோ, பாசிட்டிவாக பேசுகிறோமோ, மனிதர்களை வந்து பாசிட்டிவாக அனுசரித்து நாம் நடந்துக்கிறோமோ, அந்த அளவுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது நமக்குள்ளே மட்டும் இல்லை, நம்ம சுற்றியுமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறதும் பண வரவு அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலினா கூட பணம் அப்படிங்கிற ஒரு அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டெல்லாம் கொடுக்காது. ஆனால் நாம் செய்யக்கூடிய தொழில் நமக்கான வருமானங்கிறது நிம்மதியாக, நிரந்தரமாக, நிறைவானதாக நிச்சயமாக இருக்குங்க. அதே மாதிரி காலையில் எழுந்தவுடன் உங்களுடைய வலது உள்ளங்கையை வந்து நாம் ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு சாஸ்திரங்கள் சொல்லுது. உங்கள் உள்ளங்கைகளிலும் அன்னை மகாலட்சுமி தாயார் வசிக்கிறாங்க. பெண்கள் எப்பவுமே கைகள் வந்து மருதாணி வச்சுக்குங்க. மருதாணி வச்சு அந்த கையை வந்து கோயில் மாதிரி நம்ம ஒரு பாவிக்கணுங்க. அது நம்ம உடம்புக்கு நல்லது. மருதாணி இட்ட கைகளில் அன்னை மகாலட்சுமி தாயார் குடியிருப்பார் என்பது அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அன்னை மகாலட்சுமி தாயார் குடியிருப்பார் அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அதே மாதிரி காலையில் எழுந்ததுமே உங்கள் வீட்டினுடைய கொல்லைப்புற கதவை ஃபஸ்ட்டு நீங்கள் திறங்க. எங்கள் வீட்டில் கொல்லைப்புறம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜன்னல் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஜன்னலை திறந்து வைங்க. அடுத்ததாக தலைவாசல் கதவை திறந்து வைங்க. திறந்து வச்சுட்டு கிரகலட்சுமியே வருக, கிரகலட்சுமியே வருக, கிரகலட்சுமியே வருக அப்படின்னு மூணு முறை நீங்கள் சொல்லணும். அதாவது மனதார சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி. வாசலில் தண்ணீர் தெளிக்கும் போது பசுஞ்சாணம் இல்லைன்னா மஞ்சள் கல்லுப்பு சேர்த்து வாசல் தெளிக்கலாம். வாசலை வந்து அரிசி மாவில் நீங்கள் கோலம் போடலாம். அதுவுமே சாதாரண கோலத்தை விட மாக்கோலம் போடுறது ரொம்ப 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 நல்லதுங்க. அப்படி பச்சரிசி மாக்கோலம் போடும்போது நிறைய எறும்புகள் அதை சாப்பிட வரும். அப்போது நீங்கள் நூற்றுக்கணக்கானவங்களுக்கு அன்னதானம் செய்த பலன் இந்த எறும்புகளுக்கு தீனி போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வீட்டில் குடியிருக்கிறவங்க எப்போதுமே ஒரு சுத்தமான ஆடைகளை உடுத்தணும். நேற்று போட்ட ட்ரெஸ்ஸு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட ட்ரெஸ்ஸு, இல்லை வீட்டில் தான் இருக்கிறோம் துவைக்காமையே ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுருக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அதே போல் கிழிஞ்ச துணியை எக்காரணத்து கொண்டும் போடக்கூடாது. வாசற்படியில் உரல், ஆட்டுக்கல், அம்மி இது மேலே எப்பவுமே அமரக்கூடாது, குறிப்பாக பெண்கள். அதே போல் இரவில் பால், தயிர், தண்ணீர் அடுத்தவங்களுக்கு தானமாக தரக்கூடாது, நீங்களும் வாங்கக்கூடாது. இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் வீட்டில் துளசி செடி, நெல்லி மரம், மணி பிளான்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த இலைகள் வளர்ந்து கொடி போல் வளர்ந்துருக்குங்க இல்லைங்களா, அந்த மணி பிளான்ட் செடி, இது எல்லாமே வளர்த்தா வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகுங்க. வீட்டில் எப்போதுமே மங்கள சொற்கள் பயன்படுத்துங்க. எப்போதுமே ஏதாவது ஒரு மந்திர உச்சாடனம் செய்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஆடியோவாக கேட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு அந்த பாடல் தெரிஞ்சாலும் சரி, நீங்கள் அந்த மந்திரங்கள் சொல்லலாம். மங்கள சொற்களை யூஸ் பண்ணணும். காலையில் இந்த வெங்கடேச சுப்ரபாதம் போடலாம். மாலையில் வந்து விஷ்ணு சரஸ்காரம் இந்த மாதிரியான பாட்டுகள் வந்து நீங்கள் ஒலிக்க வைக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. வீட்டில் காலை மாலை சாம்பிராணி தூபம் போடுங்க. அதுவுமே மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சண்டை சச்சரவு இல்லாத வீட்டில், அழுகை இல்லாத வீட்டில் அன்னை வாசம் செய்வாள் அப்படிங்கிறது எழுதப்படாத உண்மையான ஒரு விதி. அழுகை அப்படிங்கிறது எப்பவுமே அழுக போகிறதில்ல. ஆனால் நம்ம தொலைக்காட்சிகளில் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியில் வரக்கூடிய அந்த அழுகை உங்களுக்கும் ஒரு துக்கமான ஒரு மனநிலையை உருவாக்கும். உங்களுக்கும் சில வருத்தங்கள் ஏற்படும். நெகட்டிவான எண்ணங்கள், நமக்கும் இப்படி நடந்துருமோ, நம்ம எதிர்காலம் அப்படித்தான் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் அந்த நெகட்டிவ்ஸ் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக அந்த அழுமூஞ்சை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க நல்ல ஒரு மங்களகரமான வீட்டை தேடி கிளம்பிடுவாங்க. ஸோ பார்த்துக்குங்க. வீட்டில் ஊறுகாய், உப்பு எப்பவுமே குறையாமல் வச்சுக்கணுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் கல்லுப்பு வாங்குங்க. வீட்டில் செல்வ வளம் கூடும் இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது. இதைத்தான் அட்சய திருதியை வரும்போது தங்கம் வெள்ளி வாங்க முடியலைன்னா கூட நீங்கள் உப்பு வாங்கினா அதற்கு இணையான ஒரு பலன் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அவசியம் நீங்கள் உப்பு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வெள்ளிக்கிழமை வாங்குங்க. அதுவுமே நிறைவான உப்பு வாங்குங்க, குறைவாக வாங்காதீங்க. சும்மா ஒரு பாக்கெட் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா ஒரு அஞ்சு பாக்கெட் பத்து பாக்கெட் உங்கள் தேவைக்கு விட அதிகமாக வாங்கி கொண்டு வந்து வைங்க. அது வந்து ஒன்றும் கெட்டு போயிடாது. மறுபடியும் தீரும்போது அதே மாதிரி நாம் நிறைவாக வாங்கிக்கலாங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது உங்கள் பிறந்த நாள், உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த மாதிரி நாட்களில் கண்டிப்பாக கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டு இறைவனை வழிபட்டு கோயில் பிரகாரத்தில் அமர்ந்து கொஞ்ச நேரம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணிட்டு வரும்போது உங்கள் செல்வ வளம் அப்படிங்கிறது அற்புதமாக வளரும். நிறைய பேர் வீட்டில் வந்து ஒட்டடை, குப்பை இதெல்லாம் இருக்கும், கண்டும் காணாமல் இருப்பாங்க. முக்கியமாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒட்டடை, குப்பை இதெல்லாமே நிறையா ஒரு பக்கம் சேர்த்தி வச்சுட்டே இருப்பாங்க. அதை கொண்டு கொட்டவும் மாட்டாங்க, அந்த ஒட்டடையை வந்து க்ளீன் பண்ணவும் மாட்டாங்க. இப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற தொழில் இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து கஷ்ட நஷ்டங்க அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நீங்கள் வீட்டில் வந்து என்றைக்குமே ஒட்டடை இல்லாமல் பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வந்துட்டு போன பிறகு நீங்கள் வீட்டை வந்து கழுவக்கூடாது. பணம் சில்லறை காசுகளை கண்ட கண்ட இடத்துல போட்டு வைக்கக்கூடாது. பத்து ரூபா தானே, அஞ்சு ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு போகிற பக்கம் எடுத்து வைக்கிறது, அதுக்கு ஒரு மரியாதையும் இல்லாமல் நடத்திக்கிறது. இதெல்லாமே வந்து அந்த காசு வந்து நம்மள்கிட்ட தங்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பர்ஸு, ஏடிஎம் கார்டை பேண்ட்டு பாக்கெட்டில் பின்னாடி பக்கத்தில் இந்த பணம், பர்ஸு இதெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. பணத்தை வந்து உள் பக்கத்தில் தான் வைக்கணும். சட்டையில் வைக்கும்போது பணத்தை வந்து உள் பக்கமாக வைக்கணும், மேலே வைக்கக்கூடாது. பர்ஸை வந்து ரொம்ப பெருசாக வச்சுருந்தீங்க அப்படின்னா வரிசையாக நீங்கள் அடுக்கி வைக்கணும். லைன் வாரியாக அடிக்கணும். இப்போ நூறுரூவா இருக்குது, ஐம்பது ரூபா இருக்குது, இருபது ரூபா, பத்து ரூபா, இந்த மாதிரி வரிசையாக வந்து நீங்கள் பணத்தை அடுக்கி வைக்கணும். பர்ஸில் வந்து எப்பவுமே ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாமே வையுங்க. கிராம்பு வைக்கலாம். இதெல்லாமே வந்து பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தியாக பார்க்கப்படுது. அப்படிங்கிறனால நீங்கள் கண்டிப்பாக இதையெல்லாம் பாருங்கள். வீட்டில் எப்பவுமே வந்து பச்சை கற்பூரம் ஜவ்வாது கலந்து உங்கள் வாசப்படியில் நீங்கள் ஒரு பவுடராக வைக்கிறதோ அல்லது வந்து தண்ணியில் கலந்து வாசலை தெளித்து விடுறதோ, இல்லை வா வீடு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக பச்சை கற்பூரம் ஜவ்வாதை போட்டு தொடச்சி விடுறதோ இப்படியெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நல்ல நறுமணமாக இருக்குங்க. நறுமணமாக இருக்கிற வீட்டில் தான் மகாலட்சுமி தாய் நிரந்தரமாக தங்குவாங்க. உங்களுக்கு பணவரவு செல்வ செழிப்பு உண்டாகும். உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கணும், செல்வ செழிப்பு நல்லா இருக்கணும், என்றைக்கும் நீங்கள் ஒரு பெரிய பணக்காரராக இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதில் வந்து நான் சொன்ன விஷயத்தையெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அன்னை மகாலட்சுமி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக மன நிறைவாக வாழலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதையெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு பெரிய செல்வந்தராக மாறுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பணம் சம்பந்தமாக ஏதாவது லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.